இல்லை, இஸ்லாமிய மதம் உலகத்தை தழுவிய மதம், கிறிஸ்துவ மதம் உலகத்தை தழுவிய மதம். இரு மதத்துக்கும் ஆதிப்பிதா ஒருவரே. ஆதிப்பிதாவின் பிள்ளைகள் இரு பிள்ளைகள், வேறு வேறு தாய். இருவரும் பிரச்சனையில் ஒன்றுபடலாம். இது சமுதாய அமைப்பு. அப்படி இருக்கும் பொழுது இரு மதங்களும் ஒரே அடிப்படையில் இருப்பதினால் ஒரு சில கருத்துக்கள் வேறுபாடு, வழிபாடுகள் வேறுபாடு. அப்படி இருக்கும்போது இரு மதங்களும் ஒன்று சேர்ந்து உலகத்தை தழுவிய அளவு ஒரு நல்ல மார்க்கமாக ஏற்படுத்தலாம் இல்லையா?
சார் கேட்ட அதே
ஆ கேள்வி
அவர் கேட்டது வந்து இரு தலைப்பில் கேட்டாருங்க இல்லைங்களா? இயேசு கிறிஸ்துவை பற்றி திருக்குர்ஆனில் என்ன பெயர்?
சொல்லப்பட்டிருக்கிறது. ஆ
ஈசா நபி என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ந நபி நாயகர்களை குறித்து கிறிஸ்தவ வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறது சொல்ல முடியுங்களா?
ரெண்டு பேர் கிறிஸ்தவ சமயத்தை பற்றி கேள்வி கேட்டிருக்கிறார்கள். முதலாவதாக ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, ரெண்டு சமயங்களுக்கும் இடையே நிறைய உடன்பாடான கருத்துக்கள் இருக்கின்றனவே, இந்த இரண்டு சமயத்தவர்களும் ஒன்றாக இணைந்து உலகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரலாமே, ஏன் அதற்கு முயற்சிக்கக்கூடாது என்று ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். ஆம், கிறிஸ்தவம் இஸ்லாத்திற்கு மிக நெருக்கமான ஒரு மார்க்கம்தான். நான் அதை பற்றி பின்னர் சொல்லுகிறேன். அதனுடைய அந்த அம்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுகிற போது அந்த கருத்துக்களை சொல்லுகிறேன், எந்த அளவுக்கு நெருக்கம் என்பதை. கிறிஸ்தவர்கள் மட்டும் என்றல்ல, கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் மட்டுமல்ல, எல்லா மதத்தவர்களும் இணைந்து ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. கருத்து வேறுபாடுகள் உள்ள மதமாக கூட இருக்கட்டும், ஒற்றுமைக்கும் கருத்து வேறுபாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கருத்து வேறுபாடு இருந்தால் மோதித்தான் ஆக வேண்டும் என்று ஒன்று அவசியம் கிடையாது. மனிதனுக்கு சிந்திக்கிற ஆற்றல் இருக்கிற வரை கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே தான் இருக்கும், இல்லையா? மனிதனுக்கு எவ்வளோ காலத்துக்கு சிந்திக்கிற ஆற்றல் இருக்கிறோ அதுவரை கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே தான் இருக்கும். பார்க்குறோம், ஒவ்வொரு மதத்துக்குள்ளே எவ்வளோ பிரிவு இருக்கு பாருங்க. மதங்களுக்கு இடையே உள்ள பிரிவை விட்டு விடுவோம், ஒரு மதத்துக்குள்ளே எவ்வளோ பிரிவு இருக்கு பாருங்க. முஸ்லீம்களில் எவ்வளோ பிரிவு இருக்கு, கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே எவ்வளோ பிரிவு இருக்கு, இந்து மதத்துக்குள்ளே எவ்வளோ பிரிவு இருக்கு, இல்லையா? கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்குள்ளேயும் பல பிரிவு இருக்கு, நாத்திக அமைப்புக்குள்ளேயும் பல பிரிவு இருக்கு, இல்லையா? ஆக சிந்திக்கிற போது கருத்து வேறுபாடு வந்துக்கிட்டே இருக்கும். கருத்து நம்மை பிளப்பது கருத்து வேறுபாடுகள் அல்ல. இப்போ கருத்து வேறுபாடுகள் தான் பிளக்கும்னா ஒரே மதத்துக்காரன் ஏன் அடிச்சுக்கிறான், ஒரே மதத்துக்காரன் ஏன் அடிச்சுக்கிறான், ஈராக்கும் ஈரான் ஏன் அடிச்சுக்கிறான், குவைத்தும் ஈராக்கும் ஏன் அடிச்சுக்கிறான், இல்லையா? ரெண்டு பேரும் ஒரு மதம் தானே, ஏன் அடிச்சுக்கிறாங்க? ரெண்டு கம்யூனிஸ்டுகள் ஏன் அடித்துக் கொள்கிறார்கள்? ரெண்டு நாத்திக குழுக்கள் ஏன் அடித்துக் கொள்கின்றன?
ஆக கருத்து வேறுபாடு இருந்தால் மோதிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இன்றைக்கு ஒற்றுமைக்கு தடையாக இருப்பது என்னவென்று சொன்னால் மனிதனுடைய ஆதிக்க மனப்பான்மை. உலகத்தின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஆதிக்க மனப்பான்மை. அந்த ஆதிக்க மனப்பான்மையை உண்டு பண்ணுவதற்காக அவன் பல்வேறு வழிமுறைகளை கையாளுகிறான். மக்களுக்கிடையே துவேஷத்தை வளர்க்கிறான், வெறுப்பை வளர்க்கிறான், காழ்ப்புணர்வை உண்டாக்குகிறான், மாச்சரியத்தை உண்டாக்குகிறான். நீங்கள் நம்ம நாட்டில் பாருங்க, இந்த நாட்டிலே உள்ள வகுப்புவாதிகள், பாசிஸ்டுகள் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக ரெண்டு சமுதாயங்களை பிளக்கிறார்கள். ரெண்டு சமுதாயங்களை பிளக்கிறார்கள். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். ஆக ஒத்துமையாக இருந்தால் அவனுக்கு ஆபத்து. ஆகவே மோதிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் வகுப்புவாதிகளும் பாசிஸ்டுகளும் எதிர்பார்ப்பது இல்லையா? ஆகவே இன்றைக்கு ஜார்ஜ் புஷ் என்ன செய்கிறார்? முஸ்லிம்களுக்கிடையே மோத விடுகிறார். இவனுக்கும் ஆயுதம் விற்கிறார், அவனுக்கும் ஆயுதம் விற்கிறார். அவரோட வியாபாரம் நல்லா செழிப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இப்படிதான் செய்வான். ஆக ஒற்றுமையை விரும்புபவர்கள் இந்த சதிகாரர்களுடைய சதித்திட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆதிக்கக்காரர்களுடைய ஆதிக்க மனப்பான்மையை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இந்த ஆதிக்கக்காரர்களுக்கு துணை போகாமல் இருந்தாலே போதுமானது. துணை போகாமல் இருந்தாலே போதுமானது. ஒவ்வொரு சமுதாயத்தவரும் தனது சமுதாயத்திலே உள்ள வகுப்புவாத உணர்வுடையவர்கள், ஆதிக்க சக்தி உடையவர்கள், துவேஷ மனப்பான்மை உடையவர்கள், தீவிரவாத எண்ணம் உடையவர்கள், இவர்களுக்கு ஆதரவு தரக்கூடாது. தனது சமுதாயத்தவரை தவறு செய்தாலும் தவறு என்று கண்டிக்க வேண்டும். இன்னைக்கு செய்கிறோமா அதை? முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் செய்கிற தவறுகளை தண்டிக்க வேண்டும், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் செய்கிற தவறை கண்டிக்க வேண்டும் இல்லையா? அப்படி கண்டித்தாலே பல பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மனிதனை பிளப்பது ஆதிக்க மனப்பான்மை, மனிதனை இணைப்பது மனித நேயம், மனித நேயம். ஆக மனித நேயத்தை உருவாக்குவதன் மூலமாக இந்த உலகத்தின் போக்கையே நம்மால் மாற்ற முடியும். அடுத்தபடியாக சகோதரி அவர்கள் கேட்ட கேள்வி, இஸ்லாத்தில் கிறிஸ்தவத்தை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்தவத்தில் நபிகள் நாயகத்தை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேள்வி கேட்டார். இப்போ என்னால் இப்போதைக்கு இஸ்லாம் கிறிஸ்தவத்தை பற்றி என்ன சொல்லுகிறது என்பதை என்னால் சொல்ல முடியும். அதை இப்போதைக்கு நான் சொல்லுகிறேன். பைபிளிலே இஸ்லாத்தை பற்றி என்ன சொல்லிக்கிறது என்பதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக படித்துவிட்டு அடுத்த முறை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா வந்து சொல்கிறேன். முதலாவதாக, இஸ்லாம் கிறிஸ்தவத்துக்கு எதிரி அல்ல. Islam is not anti Christ. Prophet Muhammad is not anti Christ. நபிகள் நாயகம் கிறிஸ்துவுக்கு எதிரானவர் அல்ல. இதை முதல் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாமிய கோட்பாட்டின்படி எல்லா இறை தூதர்களையும் ஒரு முஸ்லீம் ஏற்றாக வேண்டும். முதல் இறை தூதர் ஆதம், முதல் மனிதரே முதல் தூதர். அவரில் தொடங்கி அதற்கு பின்னர் வந்த நோவாவாக இருந்தாலும் சரி, ஆபிரகாமாக இருந்தாலும் சரி, டேவிடாக இருந்தாலும் சரி, சாலமோனாக இருந்தாலும் சரி, மோசஸாக இருந்தாலும் சரி, ஜீசஸாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவராவது ஒருவர் ஜீசஸை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இறை தூதராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. ஆக எல்லா இறை தூதர்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். யூதர்கள் ஜீசஸை ஏற்றுக்கொள்வதில்லை, கிறிஸ்தவர்கள் முகம்மதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் நாங்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறோம், எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறோம். ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, இறை தூதர்களுக்கிடையே பாரபட்சம் காட்டக்கூடாது. ஒருவரை உயர்த்தியும் ஒருவரை தாழ்த்தியும் பேசக்கூடாது. குர்ஆன் சொல்கிறது, லா நுஃபர்ரிக்கு பைன அஹதின் மின் ருசுலி. இறை தூதர்களுக்கிடையே நீங்கள் வேறுபாடு காட்டக்கூடாது. முகமது நபி உயர்ந்தவர், ஜீசஸ் குறைஞ்சவர், மோசஸ் தாழ்ந்தவர், இப்படிலாம் பேசக்கூடாது. இஸ்லாத்தில் அவை தடை செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே ஜீசஸை பற்றி முப்பது வசனங்கள் இருக்கின்றன, முப்பது வசனங்கள் இருக்கின்றன. சூரத்துல் மரியம், மேரி என்று குர்ஆனிலே ஒரு சாப்டர் இருக்கிறது. பைபிளில் கூட கிடையாது. பைபிளில் கூட மேரியின் பேரால் ஒரு சாப்டர் இருக்கா? எனக்கு தெரிஞ்சில்லை. கன்னி மேரியினுடைய கன்னித்தன்மையை பற்றி பனிரெண்டு வசனங்கள் குர்ஆனிலே இருக்கிறது. இயேசு பெருமானுடைய அந்த அற்புத பிறப்பை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. அவர் செய்த அற்புதங்களை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. இறந்தவர்களை உயிர்ப்பித்தார், குருடர்களை பார்க்க வைத்தார், குஷ்டரோகிகளுக்கு நிவாரணம் அளித்தார், தொட்டிலேயே அவர் பேசினார். இவற்றையெல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. இயேசு பெருமான் மீண்டும் வருவார், இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. இயேசு மீண்டும் வருவார், உலக முடிவுற்ற காலத்தில் மீண்டும் வருவார், இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. ஆக இப்படியெல்லாம் இஸ்லாத்து இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே சமயத்திலே கருத்து வேறுபாடுகளும் உண்டு. குறிப்பிட்டு சொல்வதாக ஒன்றெண்டையா சொல்ல விரும்புகிறேன். ஒரிஜினல் சின், ஆதி பாவம் என்று சொல்லுகிறார்கள் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே. முதல் மனிதனாகிய ஆதம் பாவம் செய்தார். ஆகவே மனிதர்கள் அனைவரும் பாவத்தை சுமந்தவர்களாக பிறக்கிறார்கள். இந்த பாவத்தை கழுவுவதற்காக இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்டார் என்ற ஒரு கருத்து கிறிஸ்தவத்தினுடைய மிக அடிப்படையான கருத்து. நான் இங்கே சொல்லுகிற போது இங்கே இருக்கின்ற கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, எந்த மதத்தையும் தாக்குவதோ இழிவுபடுத்துவதோ என்னுடைய நோக்கம் அல்ல.
எப்படி இஸ்லாத்தை நோக்கி நீங்கள் அன்பாக கேள்விகளை எழுப்பினீர்களோ அதுபோன்று சில கேள்விகளை நானும் எழுப்புவேன். அதற்கு நீங்கள் பதில் சொல்லலாம். கேள்விகளை எழுப்புவதனாலேயே ஒரு மதத்தை புண்படுத்துவது என்று அதற்கு பொருள் அல்ல. ஆக இது ஒரு இன்டலெக்சுவல் டிஸ்கஷன், இது ஒரு இன்டர்ஃபெய்த் டயலாக், இது ஒரு பல்சமய உரையாடலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக முதல் மனிதர் பாவம் செய்தார், அந்த பாவத்தை எல்லோரும் சுமக்கிறார்கள், அதன் காரணமாக இயேசுபிரான் சிலுவையிலே அறையப்பட்டார் என்று ஒரு கேள்வி. இஸ்லாம் இந்த கருத்தை பற்றி சொல்லுகிற போது, முதல் மனிதர் ஒரு தவறை செய்தார். இறைவன் சொன்னான், அந்த தடுக்கப்பட்ட மரத்தை நெருங்காதே என்று சொன்னான். சாத்தான் அவருக்கு சபலம் ஊட்டினான். அதன் காரணமாக அந்த தவறை செய்தார். அந்த தவறுக்கு இறைவனிடத்திலே மன்னிப்பு கோரினார். அதோடு விவகாரம் முடிந்துவிட்டது. அவர் செய்த பாவத்திற்கு கடவுளிடத்திலே மன்னிப்பு கோரினார், அதோடு விவகாரம் முடிந்துவிட்டது. அடுத்தபடியாக இஸ்லாம் சொல்லுவது, வலா தசிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒருவனுடைய சுமையை இன்னொருவன் சுமக்க மாட்டான். ஒருவன் செய்த பாவத்துக்கு இன்னொருவன் பொறுப்பாளியாக முடியாது. அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? தவறு செய்வது ஒருவர், சுமப்பது ஒருவர், கழுவுவது ஒருவர். இது நியாயமா இருக்கா சொல்லுங்கள்? ஏன் கடவுள் ஆதமுடைய பாவத்தை மன்னித்திருக்கலாமே? கருணையுள்ள இறைவன் அந்த ஆதம் செய்த பாவத்தை மன்னித்திருக்கலாமே. ஆதம் செய்த பாவத்திற்காக ஒரு எல்லா மனிதர்களையும் பாவிகளாக்கி இயேசு பெருமானை ஏன் சிலுவையில் அறைய வேண்டும்? அவர் ஒரு பாவம் செய்யவில்லையே. இது மனிதனுடைய நீதிக்கோ இறை நீதிக்கோ அது பொருந்தி வருகிறதா என்ற ஒரு கேள்வி. அடுத்தபடியாக பிறக்கின்ற குழந்தையை பார்த்து பாவி என்று சொன்னால் எப்படி? நபிகள் நாயகம் சொன்னார்கள், பிறக்கின்ற குழந்தைகளெல்லாம் பாவமற்ற நிலையில் தான் பிறக்கின்றன. எவரும் பாவியாக பிறப்பதில்லை, சூழ்நிலைகள் தான் அவர்களை பாவிகளாக மாற்றுகின்றன என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக ஒன்றுமறியாத குழந்தையை பார்த்து நீ பாவத்தை சுமந்தவனாக இருக்கிறாய் என்று சொல்வது நீதிக்கு பொருந்தி வருவதாக இல்லை. ஆகவே இந்த ஆதி பாவம், ஒரிஜினல் சின் என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஒன்று. அடுத்தபடியாக இயேசு இறை தூதர்தான், அவர் இறைவன் அல்ல என்ற ஒரு கருத்தை இஸ்லாம் முன்வைக்கிறது. ஏனென்றால் இறைவனுக்குரிய பண்புகளை பற்றி சொல்லுகிற போது நான் என்னுடைய உரையிலே சொன்னேன், இறைவன் என்றால் அவன் தேவைகள் அற்றவனாக இருக்க வேண்டும். அவனுக்கு ஆதி அந்தம் இருக்கு. பிறப்பு, இறப்பு, கணவன், மனைவி, உறவு, பிள்ளை, பசி, தாகம், காமம், பட்டினி, இவையெல்லாம் இருந்தால் இது இறைவனுக்கு பொருந்தி வருகின்ற ஒன்றல்லவே. ஆக இயேசு பெருமான் இந்த உலகத்திலே பிறந்தார், பசித்தார், உண்டார், துன்பங்களை அனுபவித்தார், தூங்கினார், எல்லாம் செய்தார். ஆக இது இறைத்தன்மைக்கு பொருந்தி வராது என்பது இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கருத்து.
கடவுள் ஜெபம் பண்ணினார், பைபிளிலே வருகின்ற ஒன்று. கடவுள் ஜெபம் பண்ணினார் என்றால் அவர் யாரிடத்திலே ஜெபம் பண்ணினார் என்ற கேள்வி வருகிறது. சிலுவையிலே அறையப்படுகிற போது பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர், எலோ எலோ லமா சபக்தானி, பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர் என்று கேட்டார். அவர் யாரை பார்த்து அந்த கேள்வி? அவர்தானே பிதா, அவர்தானே கடவுள், அவர் ஏன் கேட்கிறார் என்னை கைவிட்டீர் என்று? இப்படிப்பட்ட சில கேள்விகள் இங்கே இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் அதற்கு பதிலளிக்கலாம், அதற்கான வாய்ப்பு வழங்கப்படும். ஆக அவர் இறைவன் அல்ல, இறைவனுடைய தூதர்தான் என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. அடுத்தபடியாக இயேசு இறைமகனா, சன் ஆஃப் காட். அடுத்தபடியாக இயேசு இறைமகனா என்று சொல்லுகிற போது சன் ஆஃப் காட் என்கின்ற வார்த்தை பைபிளிலே பல தூதர்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. தாவீதுக்கு பயன்படுத்தப்படுகிறது, சாலமோனுக்கு பயன்படுத்தப்படுகிறது, நல்லவர்களுக்கு பயன்படுத்துகிறது. சமாதானம் பண்ணுகின்றவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் கடவுளுடைய புத்திரர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே கடவுளுக்கு மகன் என்ற ஒரு கருத்து ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. கடவுளுக்கு எப்படி மகன் இருக்க முடியும்? கடவுளுடைய மகன் என்று சொல்வது ஒரு மெட்டபாரிக்கல் சென்ஸ் என்று சொல்வார்கள், உருவகம் உருவகப்படுத்தி சொல்வது. ஒரு நல்ல மனிதர்களை உயர்த்தி சொல்வதற்காக இவர் கடவுளுடைய மகன் என்று சொல்லப்படுவது. ஆக இந்த அடிப்படையில் தான் அது சொல்லப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து. அடுத்தபடியாக டிரினிட்டி, கடவுள் மூன்றாக இருக்கிறார் என்ற ஒரு கருத்து. பிதா, பரிசுத்த ஆவி, மகன் என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இஸ்லாம் இந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை. இறைவன் குர்ஆனிலே சொல்கிறான், கடவுளை மூவர் என்று சொல்லாதீர்கள், அவர் ஒருவர்தான் என்று சொல்லுகிறது. எப்படி இந்த மூன்றாக பிரிய முடியும் என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறது. இந்த மூன்று பேரும் ஒரே சமயத்திலே இருக்கிறார்களா? ஒரே சமயத்திலே இருக்கிறார்களா என்றால் மூன்று கடவுள் அப்போது இல்லை. ஒன்று முடிந்து ஒன்று முடிந்து ஒன்று வருகிறது, ஃபினிட் காட், ஒன்று முடிந்து முடிந்து வருகிறது என்று சொன்னால் கடவுளுக்கு எப்படி முடிவு வர முடியும் என்ற கேள்வி வருகிறது. இன்ஃபினிட், முடிவுறாதவர்கள் என்று சொன்னால் ஒரே சமயத்திலே மூணு பேருக்கு என்றால் மூணு பேர். ஃபினிட் காட், முடிந்து போன கடவுள் என்றால் கடவுள் எப்படி முடிந்து போவார்? ஆக இப்படி சில அறிவுபூர்வமான கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. ஆக இந்த நிலையிலே இஸ்லாம் இதை பற்றி கருத்துக்களை சொல்லியிருக்கிறதாகவே கிறிஸ்தவத்திற்கும் இதற்கும் இடையிலே அடிப்படையான பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன என்பதனை நான் இந்த அவையிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.